Non-stop நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் மக்களே. நீங்கள் என்ன இன்னைக்கு
மக்களுக்கு என்ன இப்போ சோசியல் மீடியாவில் தான் ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது அவரை பற்றி நீங்களே சொல்லுங்க.
அவரை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து எப்படின்னா
ஆ இந்தியா இந்தியா சூப்பர் ஸ்டார்
இந்தியாவிலே இந்திய அளவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சன புலின்னு சொல்லலாம். ஒரு சினிமாக்குன்னே தன்னை அர்ப்பணித்தவர்னு சொல்லலாம்.
வாழ்க்கையே
வாழ்க்கையை தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து நல்ல சினிமாவில் எங்கே போனாலும் தேடி கண்டுபிடிச்சி
போயிட்டு அதை அழிக்கிறது, சாரி அதை அழிக்காத மாதிரி
அதை இப்படி ப்ரமோட் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தன்னோட மூளைகளை பயன்படுத்தி பல தயாரிப்பாளர்களை வாழ வைத்த பல தயார் வாழ வைத்து நேஷ்னல் விருது கூட
வாழ வைத்து வாழ வைத்து கேள்வி கேள்விக்குறி தானாங்க, கேள்விக்குறி.
நேஷ்னல் விருது கூட வாங்கியிருக்காரு அவர் எழுதின ஏதோ ஒரு புத்தக கோசம்.
ம்
அப்படிப்பட்டவர் தான் நம்ம அண்ணன் தனஞ்சயன் தனஞ்சயன் அவர்கள்.
தனஞ்செழியன்
அவரை பற்றி தான் இன்னைக்கு வந்து
அவர் மேல ஆரம்பத்துல நிறைய கிசு கிசுல வந்து அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். ஏன்னா இப்பதான் சொல்லியிருக்காங்களே தனி மனித தாக்கல் வந்து
தனி மனித தாக்கல்லாம் இல்லை, இது அவரோட ஹிஸ்டரியை எடுத்து நம்ம ஹிஸ்டரி எடுத்து பார்க்க பார்க்குறோம்.
எது எஸ்டிடி.
பார்த்தா தலைவர் வந்து நம்ம நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காப்புல.
அவர் ஃபர்ஸ்ட் என்ன கம்பெனி?
மோசர் பியரு மோசர் பியர்லேருந்து தெரியல யூடிவி.
மோசப்பீரா? இப்போ மோசப்பீர் எங்க இருக்குன்னு தெரியல, அப்போ அதை விட்டுறலாம். அப்புறம் யூடிவி அது எங்க இருக்குன்னு தெரியல, விட்டுறலாம்.
ஆனால் இந்த யூடியூப் இந்த யூடியூப் தான் அஞ்சான் படத்தை கூட எடுத்தாங்க, அது தெரியுமா?
அவங்க தான் ரிலீஸ் இல்லை, ரிலீஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனா?
ஆமாம், அஞ்சான் ரிலீ ப்ரொடக்ஷனே அவங்க தான் நினைக்கிறேன்.
ஆ
எதுக்கோ ஒரு வாட்டி நீங்களே கமெண்ட்ல வந்து சொல்கிறேங்க.
ஆமாம், நீங்களே பார்த்துருக்காடே அது ப்ரொடக்ஷனா இதுவான்னு சொல்லிட்டு
அது இப்போ வந்து நம்ம சூர்யாவை வந்து
வேற லெவல். அதான் டாப் ஸ்டாராக எடுத்துன்னு போற ஒரே நோக்கத்தில் இவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல.
வேலை ஒர்க் பண்ணா போல. ஆனால் வந்து அதுவே எல்லாமே பேக் ஃபயர் ஆரம்பிச்சிச்சு. இப்போ அவர் பேசின வீடியோ இன்டர்வியூ எல்லாத்தையும் போட்டு மக்களை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலாம் தேதி வரைக்கும் நல்லா ஆக்டிவாக இருந்தா போல மனுஷன் ட்விட்டரில்.
ஆனா வருவோம்னா அது இல்லை, இப்போ விமர்சனம்ல வரும்போது இவர் பதில் சொல்லவும் முடியல.
அதுக்கப்புறம் ஆமாம்,
வருவோம்னா அந்த பக்கம் வந்தாதான் என்னை கேள்வி கேட்பேங்க.
கடைசியாக அவர் போட்ட ட்விட்டர் ட்விட்டர்லாம் என்னென்ன ரீட்விட்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சில ட்விட்டர் குருவிகள்லாம் வளர்க்குறா போல இப்போ.
அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பேருக்கு மேல இருக்கிறாங்க.
ஆமாம், அந்த குருவிகள் அந்த குருவிகள்லாம் வந்து Kanguva புகழ்ந்து தள்ளி அந்த ரிவ்யூ இருக்குல்ல, அன்றைக்கி அன்றைக்கி போனவர் தான் பதினாலாம் தேதியோட கிளம்புனவர் ட்விட்டர் விட்டு.
தீனி போட்டு தீனி போட்டு. ஆ
கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் கழிச்சு நேற்று வந்தார்.
ம்
நேற்று வந்து ஒரு ட்விட்டர் போட்டு விட்டு அதுக்கு வந்த ரிப்ளேகள்லாம்
அது அதை நான் ஒரு ரெண்டு மூணு மட்டும் பார்த்தேன். அது வாயில சொல்ல முடியல, பாவம் மனுஷன். அவர்லாம் எப்படி தாங்கி இருக்கிறாப்புல. இந்த அரசியல் இந்த அரசியல் தலைவர்லாம் சொல்லுவாங்க, என் பொண்டாட்டிலேருந்து என் அம்மா வரைக்கும் திட்டுறானுங்கடா, ஆனால் இருந்தாலுமே நம்ம வந்து பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா இது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போதான் நம்ம சொன்னோம், அவர் பொது வாழ்க்கையில் அர்ப்பணிச்சிட்டாரு அப்படின்றது.
அவர் வந்து போட்டு இந்த ட்விட்டர் என்னன்னு பார்த்தோன்னா, நான் எத்தனையோ படம் பார்த்துருக்கேன், Tamil, Telugu, Hindi, English, Malayalam films.
ஆ ஆ ஆ ஆ
அதுவும் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பை, ஹைதராபாத், பெங்களூர், சென்னை, இப்போ சென்னை.
நான் போ போய் பார்த்த படங்கள்லாம் வந்து நல்ல படம் வந்திருக்கு, அதில் வந்து நல்லா இல்லாத படம் வந்திருக்கு. எனக்கு கூட இரநூறுபா லாஸ் ஆகிருக்கு, மூணு மணி நேரம் லாஸ் ஆகிருக்கு.
ஆ ஏடா,
அதுக்குன்ட்டு நான் வெளியே வந்து அந்த மாதிரி திட்டுறேனா?
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இவர் இரநூறுவா லாஸ் ஆகுறதுக்கும் இந்த கூலி தொழிலாளி இரநூறுவா லாஸ் ஆகுறதுக்கும் ஒண்ணா?
ம் இப்போ பாரு, அதுக்கு தான் இந்த மாதிரி போட்டு அது கமெண்ட் ஒருத்தன் வந்திருக்கான், அது நான் அப்புறம் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி நான் பண்ணுறேன்னா வெளியே வந்து வெளியே வந்து அந்த அந்த மாதிரி கேவலமாக பேச, அந்த ஆள் கேவலமாக பேசுறதா இங்கேயும் நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ஆ
தேவையில்லாமல் வந்த உடனே எவன்டா அவன் சிவா கிவான்னு ஒருமையில் பேசுறதெல்லாம் தப்பு தான். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ண படம் நல்லா இல்லையா, நல்லா இல்லை, உனக்கு என்ன பிடிக்கல அதை சொல்லிட்டு மூடின்னு போயிருந்தா நீ இவ்வளோ பிரச்சனை இல்லை. ஏன் அந்த ஒருத்தனையே தான் தொங்கின்னு இருக்கிறாங்க, இவங்களும் பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு ஆளே தான் பிடிச்சி தொங்கின்னு இருக்காங்க.
ஆனா அவன் பார்த்தா பப்ளிக், அவன் அப்படி இப்படி விசாரிச்சு பார்த்தா நானே அவன் பப்ளிக், அவன் அவன் ஃபேமிலியே எட்டு பேரோட வந்துக்கிறான் அவன்.
ஆ ஆமாம் சரி வா, இப்போ வந்து இது நம்ம ரிப்ளை படிப்போம்.
ஆ ம் அந்த அசிங்கம்
லியோ ரிலீஸ் ஆன டைம்ல சார் என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கான்னு ஒருத்தன் கேட்டிருக்கான்.
அப்படியா? ஆ
ஆமாம், இவர் லியோ கலெக்ஷன்லாம் வச்சு ஏதோ பண்ணியிருக்காரு போல இருக்கு, இன்டர்வியூ கொடுத்துருக்காரு போல இருக்கு, அதை வச்சு ஒருத்தன் சொல்லியிருக்கான்.
ஆ ஆ ஆ
நான் சொன்னேன்ல ஒருத்தன் வந்து சொல்லியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் என்ன சொல்லியிருக்கான், சார் நீங்கள் வந்து சென்னையில் இரநூறுபா சரி, பெங்களூரில் எவ்வளோ தெரியுமா ஒரு படம் பார்க்குறதுக்கு அறநூறுபா டிக்கெட்டு.
ஆ ம் ஆ
நீங்கள் கொடுத்த ஐப்புக்கு நான் முதல் நாள் ஷோ என் ஃபேமிலியே பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆ ஃபோர் தேர்ட்டி ஷோ அறநூறுவா ஷோ.
ஆ நம்மளே பார்த்துருக்கோமே. ஆ அந்த காலையில் ஃபோர் தேர்ட்டி ஷோக்கு. ஆ ஆ
அந்த அறநூறுவாக்கு நான் பத்து பேர் என் ஃபேமிலியில் பத்து பேர் என்னாச்சு, ஆறு அறநூறுபா ஆறாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம் ரூபா. டேய் எந்த பா பா டே அடா பாவிங்களா. ஆ
ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய், அது இல்லாமல் ஸ்நாக்ஸ் ஒரு மூணாயிரம் ரூபான்னு போட்டால் ஒம்பதாயிரம் ரூபாய் ஆச்சான். நீங்கள் கொடுத்த ஐப்புக்கு அந்த ஒம்பதாயிரம் ரூபாய் நான் கொடுத்த காசுக்கு ஒர்த்தா சார் அப்படின்ட்டு டீசெண்டாக கேட்டுக்கிறான்.
ஆ ஆ அதுக்கு ஒரு ரிப்ளை பண்ணல.
அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணல.
ஆ எப்படி பொண்ணா இருப்பார் அந்த ஆளு. ஆ நம்ம தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இருக்காரு, அவரும் அதுக்கு தான் அறுபது ரூபா டிக்கெட்ல போறாரு அவரு.
இன்னும் இன்னொருத்தன் பாருங்க இன்னொருத்தன் பாருங்க, sir it not just rupees two hundred, add parking in popcorn prices as well. For a family man each film in a theatre cost more than thousand four hundred plus with minimum minimal snack.
ம் பா
அதுவும் சும்மா ஸ்நாக்ஸு அதுக்கே வந்து ஆயிரத்தி நானூறுரூபா.
ம்
It our hard hard earned money, நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு.
ம்
We have all the rights to select the movie as per our choice in watch. அதே தான் பாரு, எல்லாருமே பாரு அந்த காசு விஷயம்தான்.
ம்
Spending crores we are play paying not only paying three hundred. அவர் அந்த இரநூறு முந்நூறுனாரு பற்றியா, அதுக்கு தான் போட்டு எல்லாரும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாங்க.
அதுக்கு தான் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒய்ஃபை கூட்டு போனாலும் அறுபது ரூபா டிக்கெட்டுக்கு மேலே உட்கார மாட்டார் தெரியுமா? சீட்டில் ஸ்நாக்ஸும் சாப்பிட மாட்டார், தண்ணி பாட்டிலும் வாங்கி தர மாட்டார், அதோட முடிச்சிடாரு.
ம்
அப்போ படம் நல்லா இருந்தா நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அறுபது ரூபா டிக்கெட்லேயே போங்கடா எல்லாரும்.
ஆமா பேசாத, நீங்க எல்லாம் என்ன பேசுங்க, ஐம்பது ரூபா டிக்கெட் ஆக்கிடுங்க, எவனுக்கும் எந்த கஷ்டமும் இல்லை, ஐம்பது ரூபா தானே, திட்ட மாட்டோம்
ஆ திட்டவும் மாட்டோம், போர் அடிச்சா வந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட போகிறோம் நம்ம.
அப்படின்ட்டு நேற்று ஃபுல்லாக தனஞ்ஜெயனை வந்து எதுக்கும் ரிப்ளை பண்ணல.
எதுக்குமே ரிப்ளை பண்ணலையா?
சில ரொம்ப ஆஷா பேசுனதுக்கு மட்டும் தம்பி போய் தூங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ
எல்லாருமே பாருங்க அந்த அமௌண்ட்டை வச்சு தான் அவர் சொன்ன இரநூறுவா மேட்ரு தான் உங்களுக்கு.
ஆ
உங்களுக்கு ஒன்றா அந்த இரநூறுபா கம்மியாக இருக்கலாம்.
ஆ அதை தான் நானும் சொன்னேன், கூலி தொழிலாளியும் இவரும் ஒன்றா அந்த இரநூறுவா மேட்ரு. இப்போ இல்லை இல்லை இப்போ மார்க் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து நிறைய பேர் போடுவாங்கல்ல.
இப்போ அது அது
இப்போ மக்கள்கிட்ட நம்ம கேட்கும் போது பத்துக்கு நீங்கள் என்ன நினைப்பீங்க?
ம் ம்
அப்போ வந்து ஒரு சில புத்தகம்லாம் எழுதியிருப்பாங்களே, முக்கியமான புத்தகம், இந்த குமுதம், விகடன், அதெல்லாம் எப்படி சொல்லுங்க
அதில் வந்து முக்கியமாக எல்லாருமே வந்து நோட் பண்ணுறது வந்து விகடன். இன்றைக்கி வரைக்குமே விகடனோட மார்க் வச்சு தான் ஒரு படத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க.
அப்படி?
அது இல்லாமல் வந்து தனஞ்ஜெயன் அவர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து ஆமாம் எக்ஸாம் மார்க் மாதிரி தனஞ்ஜெயன் போன்றவர்கள்லாம் வந்து படத்தை வந்து எவ்வளோ தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் வெயிட் பண்ணாலும் யூடியூப்காரன் தான் அந்த படத்தை வந்து முடிச்சு விட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து நம்ம எக்ஸாம் மார்க் மாதிரி, அது ஹைப் பண்ணாலும்
ஆனால் இவங்க முதல்ல போஸ்டர் கொடுக்குறது, பட இன்டர்வியூஸ் கொடுக்குறது எல்லாமே அந்த விகடன் அவங்கள கும்பு இவங்களுக்கு தான்.
பெ விகடன் ஆகட்டும் குமுதம் ஆகட்டும் அந்த பெரிய பெரிய இதுக்கு தான். ஆ
அதில் விகடனில் வந்து இன்றைக்கி கொடுத்த மார்க் வந்து நாற்பது. அதில் வந்து அவங்க விமர்சனத்தில் குறிப்பிட்டு ஒரு சில வேர்ட்ஸை மட்டும் அவங்களே எடுத்து எல்லா சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க.
ம்
அதில் சொல்கிறது, போர் வீரனாக ஆக்ரோஷத்திலும் ஆக்ஷனிலும் அட்டகாசம் செய்திருக்கார் சூர்யா. இதை தான் நாங்களும் சொன்னோம்.
எல்லாம் நல்லா தான் பண்ணியிருப்பாங்க.
அருமையான கடின உழைப்பு, சூர்யாவோட கடின உழைப்பு அப்படியே தூக்கி நான் அதே சொல்கிறேன். பாரிஸில் நம்ம தாத்தா சைக்கிள் ஓட்டின்னு இன்னமும் எண்பது வயசில் அவ்வளோ கடின உழைப்பு. அவர் கையெல்லாம் பார்க்கணும், சும்மா அப்படியே
இன்னும் கூட சவுகார்பேட்டில் ரெண்டு சேட்டம்மா வேற வச்சு தள்ளின்னு போகிறாங்கல்ல,
அப்படி இது பாரு அப்படி இருக்கும் கை கையெல்லாம். அவரும் கடின உழைப்பு என்ன அவருக்கும் கிடைச்சிது. அதே தான் இங்கே சூர்யாவுக்கும் இந்த நிலைமை. கதை சரியில்லைன்னா என்ன உழைச்சாலும் சரியில்லை. அதுதான் நாங்களும் சொல்கிறோம். இரண்டு காலகட்ட கதைகளை இரு மனிதர்கள் மூலம் எமோஷனலாக இணைக்க முயன்று இருக்கிறார் இயக்குனர் சிவா. முயற்சி தான் செஞ்சார், அதில் அவர் சக்ஸஸ் ஆகவே இல்லை.
ஆனால் செட் ஆகல. ஆ
அதுதான் கனெக்டே ஆகல சுத்தமாக. அது என்னவோ பவுண்டி அவுண்ட்ரு கிண்டி அவுண்ட்ருன்னு எதுக்கு அந்த பையன் சூர்யாவை தேடுறாருன்னு எங்கேயும் தெரியல. சூர்யா ஏன் அந்த பையனுக்கு அவ்வளோ முட்டு கொடுக்குறாருன்னு ஃப்ளாஷ்பேக்லேயும் அதுவும் தெரியல.
அவங்க நான் அதான் நினச்சேன், இந்த பாகுபலியில் அந்த குழந்தைய தூக்கின்னு இப்படி இது பண்ணுவாங்கல்ல, அதை வேணா கனெக்ட் பண்ணியிருப்போம் இல்லையா?
அந்த புதுமை இல்லாத திருப்பங்களும் தெளிவில்லாத கதாபாத்திரங்களும், இதை நான் சொல்லுவேன். ஒன்றுமே இல்லை, அந்த பையன் இரிட்டேட்டாக ஆகுது. அந்த பையனை வந்து இவர் முட்டு கொடுக்குறது ரொம்ப உங்கள் உங்கள் அப்பா வந்து ஆயிரம் நூறு பேரோட கையை வெட்டி அந்த உன் இனத்தை, சூர்யாவோட இனத்தை கொன்று குவிச்சிருக்கான், அழிச்சிருக்கான்.
கையை வெட்டுதான் அழிச்சிருக்காரு. ஆ
அந்த ப அந்த பையன் சரி உன்னை மன்னிச்சு விட்டுடலாம், ஆனால் உன்னை எதுக்கு அவ்வளோ முட்டு கொடுக்குறாப்புல சூர்யா? அதுவும் நீ அவனை போய் எப்படி சொருவுன நீ அப்படியே திரும்ப சொருவுற அவனை சூர்யாவை போய்.
குத்த இது கூடமா தெரியாத இயக்குனருக்கு
அப்படி இருக்க எப்படி அவன் மேலே மக்களுக்கு வந்து ஒரு இறக்க அன்பு வரும் அவன் மேலே.
ஒரு அன்பு வரும்.
அதுதான் நாங்கள் சொல்கிறோம் இந்த இடத்துல. புதுமை இல்லாத திருப்பங்களும் தெளிவில்லாத கதாபாத்திரங்களும் திரைக்கதையை சரிய விட்டிருக்கின்றன. நேர்த்தியான திரையாக்கத்தில் இது மட்டும் தான் எனக்கு புரியல, வேழத்தை விழ வைத்தாலும் திரைக்கதையில் உள்ள பல சிக்கல்களை சரி கட்ட முடியாமல் சோர்ந்து போகிறான் இந்த Kanguva.
திணறிக்கிறார், சோர்ந்தில்ல திணறி போயிருக்கிறார் அப்படின்னு தான் போட்டிருக்கணும் அங்கே.
அப்படிதான் இவ்வளோதான் மக்களே. படம் நல்ல படம், அந்த மாதிரி அந்த டிபேட்டுக்குள்ளேயே போகல.
இப்போ இந்த ஐப்புனால் தான் இப்போ மக்கள்லாம் கொந்தளிக்கிறது அதானே.
ஆமாம், நீங்கள் பாட்டுன்னு பேசாமல் இருந்திருந்தா, நீங்கள் பேசுனதெல்லாம் போய் திருப்பி போய் பார்த்தா நம்மளுக்கே இப்போ சிரிப்பு வருது அவர் பேசுனதெல்லாம்.
உலகம் ஃபுல்லாக Suriya வுக்கு வந்து அவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்குது, அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது. மூணாயிரம் ஸ்க்ரீனு, ஆறாயிரம் ஸ்க்ரீனு, பத்தாயிரம் ஸ்க்ரீனு.
சரி, இப்போ தனஞ்சயன்னு யாருக்கும் பதில் சொல்லலை.
தனஞ்சயன் பதில் சொல்ல, ஆனால் கோவத்தின் உச்சியில இருக்கிறா போல.
ஏத்தனை ஹைப்புக்கு இல்லை.
இப்போ வந்து அவங்க தமிழ் சினிமாவோட போக்கே மாற்ற போறாங்க.
இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இப்போ அவருக்கு ரிப்ளை பண்ணவன் எல்லாமே ரிவ்யூவரா?
ரிவ்யூ யாருமே இல்லை, பப்ளிக் தான்.
ஆ, பப்ளிக் தானே. அப்புறம் ஏன் ரிவ்யூவர் மேலே அவங்க அவங்களுக்கெல்லாம் ஆ
இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியல, பப்ளிக் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இது வந்து அஜித் ரசிகர்கள், இது பண்றது விஜய் ரசிகர்கள், அப்படியே மாற்றி விடுவாங்க.
ஆ ஆ
எப்படி வந்து Kanguva படம் ஓடாததுக்கு அந்த ஒரு பெரியவர் தான் காரணம் பாரு, அந்த மாதிரி தான் இவங்க.
ஆமாம்.
ஆனால் ஓவர் ஹைப்பு சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரியில்லைன்றது தான் நான் படம் பார்த்ததுலேருந்து நான் பார்த்த விஷயம் தான். உதாரணத்துக்கு ஆள வந்தாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைப்பு கொடுத்தாங்க, இந்த அளவுக்கு பட்ஜெட்டு. சச்சின்லாம் சொல்லவே தேவையில்லை, அந்த படத்துக்குலாம் இவ்வளோ ஹைப்பு கொடுத்தாங்க.
ஐயோ, அது வேற, சச்சுன்னா வேற. ரஜினி படத்தை அப்போ வேற ரிலீஸ் ஆச்சு அது.
இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹைப்பு கொடுத்து லாஸ்ட்ல பல்பு வாங்கினது தான் தொடருது இது.
இன்னுமே என்ன பண்ணாங்க, படம் எடுத்துட்டோம்னா படம் நல்லா பண்ணியிருக்கோம் மக்களே, நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் குடும்பத்தோட வந்து பார்த்து ஆதரவு தெரிவிங்கன்னு மட்டும் சொல்லுங்கள்.
அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ரொம்ப ஹைப் பண்ணிலாம் எதுவுமே பேசாதுங்க. தனஞ்சயன் சார், இனிமேல் நீங்களும் கவனமாக பேசுங்க.
ம்
ஏன்னா மக்கள் இப்போது அந்த கமாண்டுக்கு தயவுசெய்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்கள்.
ம்.
அது பதில் சொன்னால் தான் உங்களுடைய நேர்மையை வந்து நாங்களே வந்து மறுபடியும் ஒரு வீடியோ போட்டு தனஞ்சயன் சார் வந்து பாராட்டிடலாம் நம்ம. நன்றி, வணக்கம் மக்களே. அறுபது ரூபா டிக்கெட்ல இனிமே போங்க, ஃபேமிலியாக கூட்டின்னு போங்க. படம் நல்லா இருந்தா கூட பரவாயில்ல. நன்றி.